அட பாவி, நீங்க mobile கோட்டு பார்த்துருப்பீங்க, mobile ஃபுட்டு பார்த்துருப்பீங்க, mobile பெட்டு பாரு. 24 ஹவர்ஸ் ஃபோனுங்க தாங்க இருக்கேன். இங்க பாருங்க, எவ்வளோ வயரு பத்திட்டு எரியுதுங்க என் வயிறு. இவ்வளோ சொல்றேனே, கொஞ்சமாச்சும் மதிக்கிறானா பாத்தீங்களாவே? டேய் எந்திரா டேய்.
எவன்டா அது?
டேய் கொப்பண்டா.
டாடி, உன்ட்ட எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், வாண்டடா வர வந்தா வாட்ஸ்அப்பில் வா.
உனக்கு நைட் என்ன டிஃபன் கேட்க வாட்ஸ்அப்ல வருமாடா?
வாட்ஸ்அப்பில் போடு, பூரி வேணுமா தோசை வேணுமான்னு வாட்ஸ்அப்பில் போடு, நான் ரிப்ளை பண்ணுறேன், நீ வந்து சப்ளை பண்ணு.
அப்படி இருட்டில் உட்காந்து என்னதான்டா நோண்டு ஃபோன்ல?
வெளிச்சத்தில் வாழ்றவன் தான்டா இருட்டை பார்த்து பயப்படணும். நான் இருட்டிலே வாழ்றவன்டா.
டாவா செருப்பால் அடிப்பேன்.
பா டப் மேட்ச் பா. ஹாய் ஃப்ரெடி.
யார் அவன்? பார்க்க வெள்ளைக்கார மாதிரி இருக்கான்.
ஆமாப்பா, America friend. Hi Freddy, have dinner.
அவன் பேர் என்ன சொன்ன?
ஃப்ரெடிப்பா.
உன் நிலைமைய நினைச்சு 2 நாளா சாப்பிடாம இருக்கேன்டா டேடி. உன்னதான்டா டேய், என்னை பார்த்து என்னைக்கா சாப்பிட்றீங்கன்னு கேட்டிருக்கியாடா? நான் ஒன்று பேசும்போது என் ஃபேஸை பார்த்து பேசுறா, ஏன்டா ஃபேஸ்புக்கை பார்த்து பேசுற?
நீயும் ஃபேஸ்புக்கில் வா, ரெக்வஸ்ட் கொடு, அக்செப்ட் பண்ணுறேன், பேசிக்கலாம்.
என்னது ரெக்வஸ்ட் கொடுக்கணுமா? நீ இப்படி தரத்துலையா பிறந்திருப்பேன்னு தெரிஞ்சிருந்தா உங்க அம்மா வகுத்துல 3 விஷத்தை கொடுத்துருப்பேன்டா.
இதெல்லாம் ஒரு மாடலேஷனா? நல்லா பண்ணு, நல்லா பண்ணு, இந்த video எடுக்கிறேன், நல்லா பண்ணு, நல்லா பண்ணு.
மனசு வலிச்சு பேசிட்டு இருக்கேன், மான்லெஸ்ல பேசுறான் நீ திருந்தவே மாட்டான். லே உன்னையெல்லாம் பிள்ளையா பெத்ததுக்கு இப்ப ஏதாச்சும் பில்டிங்ல இருந்து கூ செத்துறேன்டா.
பா, ப்ளூ வே கேம் விளையாடி அவங்களே உன்னை சாவடிச்சிருவாங்க.
என்னது ப்ளூ வேல் கேமா? லே நீலாம் திருந்தவே மாட்றா, திருந்தவே மாட்டேன், எப்படியோ போ.
இப்போ என்ன பிரச்சனை? எப்போ கரண்ட் வரும்?
அவ்வளோதான்டா, கரண்ட் வர 4 நாள் ஆகும்.
ஐயோ, ஏன்?
நீ வெளியில வந்து பார்த்தாதான்டா. வெளியில விவசாயிங்களாம் தண்ணி இல்லாம சாப்பாடு இல்லாம கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. நீ இங்க போன்ல சார்ஜ் இல்லைன்னு இருக்கவர்.
பாப்பா எப்பப்பா கரண்ட் வரும்?
அதே சொல்லிட்டேன்லடா, கரண்ட் வர 4 நாள் ஆகும்.
பாப்பா, என் எந்த ஃபோன்லையும் சார்ஜ் இல்லைப்பா. ஐயோ
உன்னோட எந்த போன்லயும் சார்ஜ் இருக்காதுடா.
பாப்பா, அப்பா எனக்கு வேணும்ப்பா, பா எனக்கு வேணும்ப்பா.
டேய் டேய் சரி டேய்.
பா ஐயோ,
ஐயோ, இந்த செல்போன் கம்பெனி என் பையனை இப்படி ஆக்கிருச்சு. ஐயோ ஐயோ என் பையன்.
ஐ சார்ஜரு ஏறுது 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 ஏறுது
ஐயோ லே வேட்டி இறங்குது, என்ன பண்ற?
பா, சார்ஜ் ஏறுதுப்பா.
ஏ அதாருனா கேட்றா குர்ரா.
பா சாரிப்பா. ஐயோ ஐயோ, சார்ஜ் இல்லையே.
ஹலோ
ஹலோ ஹலோ ஹலோ.
பாப்பா, ஓன்ட்ட இல்லப்பா, போன்ல பேசுறேன்ப்பா.
ஓ அப்படியா? ஐயோ
ஹலோ, என் பையன் 2 நாளா போன்ல சார்ஜ் இல்லாம பித்து பிடிச்ச மாதிரி அலையிறேன் சார்.
சார், ஃபோன் இருக்கா?
சார் எப்படியா என்னது இடம் இருக்கா?
ஃபோன் இருக்கா மேம்? ஃபோன் இருக்கா மேம்?
செல்போன் மறுவாழ் மையமா?
இல்லையா?
இந்த அட்ரஸ் சொல்லுங்க சார்.
ஐயோ
உடனே போறேன், உடனே போறேன். ஆ சரி சரி வாப்பா, வெளியே போலாம்.
பாப்பா, வெளியே போனா சார்ஜ் இருக்குமாப்பா?
ஆ இருக்கும்பா.
பா அந்த எட்டு வரேன்ப்பா எல்லாத்தையும்.
பா, I want need this பா.
கரண்ட் இல்லப்பா.
ஓ
கையில செல்போன் இருக்கா?
ஆ இருக்கு சார்.
அதை தூக்கி அந்த குப்பை டப்பால போட்டு வா.
ஏன் சார் செல்போனை குப்பையில் போட சொல்றீங்க?
நீ செல்போனை இப்ப குப்பையில போடலைன்னா ஒரு நாள் இல்ல ஒரு நாள் நீயே அந்த குப்பைக்கு போக வேண்டியது இருக்கும்.
சரி சார் போடுறேன். ஏ சரி வாப்பா.
சார், சார்ஜ் இருக்கா சார்?
யோ, யார் யா அவன் செல்போன் கடையா வச்சிருக்கான்?
சார் அவன் கடையெல்லாம் வச்சில்ல சார், அவன் யூஸ் பண்ணுற ஃபோன் தான் சார். ஃபேஸ்புக்குக்கு ஒன்று, கேமராக்கு ஒன்று, video கேமராக்கு ஒன்று.
வாட்ஸ்அப்புக்கு ஒன்று.
இதில் இவனுக்கு பெருமை வேற பாருங்க சார்.
சரிப்பா.
டேய், அதெல்லாம் தூக்கி அந்த குப்பை டப்பால போட்டு வாடா.
பாப்பா என்னால் முடியாதுப்பா.
பா தயவுசெய்து போட்டிருப்பா, பா தயவுசெய்து போட்டிருப்பா, போப்போம் சார்.
பாப்பா என்னால் முடியாதுப்பா. ஓ
என் பையன் ஃபோனில் சார்ஜ் இல்லாமல் ஒரே பித்து பிடிச்ச மாதிரி அலையிறான் சார். எப்படியாச்சும் என் பையனை காப்பாத்திருங்க சார். எனக்கு இருக்கிறது ஒரே மகன் சார், நான் அவனை இழந்துட்டேன் போல சார். சார் எப்படியாச்சும் காப்பாத்திருங்க சார்.
ஏய் சி எந்திரியா, புள்ளைய பாச கட்டி வளங்கயானா போனை கட்டி வளர்த்துருக்கீங்க.
சார் எப்படியாச்சும் காப்பாத்துங்க சார். சார்
நான் ட்ரீட்மெண்ட் பண்றேன், பண்ணிட்டு சொல்லி அனுப்புறேன்.
சரிங்க சார், கால் பண்ணுங்க.
யோ, இப்ப சொன்னேன் நேர்ல வந்த பார்க்க மாட்டியா? அதுவும் போன்ல தானா? முத நீங்க திருந்துங்கயா.
பார்த்து இருந்துக்கப்பா.
பாப்பா போகாத பாப்பா. பாப்பா I want need this பா.
கரண்ட் இல்லப்பா.
எல்லா போனையும் போட்டியாடா?
ஆ போட்டேன் சார்.
எல்லாத்தையுமே
ஆ போட்டேன் சார்.
எல்லாத்தையுமே போட்ட.
ஆ போட்டேன் சார்.
என்னடா அது?
ஃபோனு
ஒருத்தன் மூஞ்சியை பார்த்து கண்டுபிடிச்சிட வேண்டாம், அவன் ஐபோன் யூஸ் பண்றானா இல்ல கொரியர் செட் யூஸ் பண்றானான்னு. போய் குப்பையில போட்டு வாடா.
சார் சார் என்னால் முடியாது சார். இல்லை நான் புது படம் தான் பார்ப்பேன் சார். இல்லாமல் நான் சாப்பிட மாட்டேன் சார், தூங்க மாட்டேன் சார். சார் என்னால் முடியாது சார்.
அதைத்தாண்டா நானும் சொல்றேன், வர எல்லா புது படத்தையும் செல்போன்லயே பார்த்துட்டா சினிமாவே நம்பியிருக்க தொழிலாளி குடும்பம் எப்படா நிம்மதியா சாப்பிடும்? செல்போன் அடிமையில வாங்கடா.
சார் யார் சார் இவங்க?
இவங்க தான்டா செல்போன் அடிமைங்க.
நான் இவங்க கூட பேசலாமா சார்?
நீ தான் பேசி வேணாம் பாரு.
ஃபோன் இருக்கா சார்? சார் சார் காப்பாத்துங்க sir. Sir sir sir
இவனே 24 மணி நேரம் போன் நோண்டி நொந்து போயிருக்கான், அவன்கிட்ட போய் செல்போன் இருக்காங்க கேக்குற.
sorry sir, மன்னிச்சிருங்க.
ஹலோ பாஸ், எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன்.
நேற்று வரேன்னு சொன்னீங்க, என்னங்க பாஸ் ஃபோன் போட்டால் எடுக்கவே மாட்டீங்க?
ஓ அதாவது சார் யாரு சார் இவங்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஹெட்செட் தெரியும்ல, அது 24 மணி நேரம் அவன் காதுல மாட்டி அவன் காதுக்குள்ள யாரோ பேசுற மாதிரி நினைச்சிருக்கிறான் அவன்.
ஆ ஓ அப்படியா சார்?
பாஸ், நான் உங்களை பார்க்கல, பார்த்துருந்தா பேசிருப்பேன் பாஸ்.
ஓ அப்படியா?
வேணா வாட்ஸ்அப்புக்கு வாங்க, பேசிக்கலாம்.
டேய், அதான் முதல்ல சொன்னேன்ல, அவன் தான் இப்படி மாறிட்டான், ஏன் திருப்பி ஏமாறுற?
Sorry sir.
புது ஃபோனா?
ஆமா,
ஆ,
வா வா, நம்ம செல்ஃபி எடுத்துக்கலாம்.
சார் வேணாம் சார்.
நான் கண்டிட்டுங்க பாஸ்.
சார் இது ஐஃபோனா?
இல்ல, my phone.
Sorry sir.
நான் கண்டிட்டுங்க பாஸ்.
எடுத்துக்கோ எடுத்துக்கோ, நான் தான் வாங்கி தந்தேன், சூப்பரா இருக்கும்.
வாய கொரடா நாய. இங்க கலர் கரெக்டா இல்ல. வாங்க மொட்டை மாடி போவோம்.
சார் வேணாம் சார்.
வாங்க பாஸ்.
சார் வேணாம் சார்.
நீங்க அப்படியே தொங்குங்க, நான் video எடுக்கிறேன்.
சார் சார் வேணாம் சார்.
தொங்குங்க பாஸ்.
சார் சார் வேணாம் சார்.
பாஸ் பாஸ் நீங்க வாங்க பாஸ், நீங்க வாங்க, ஓடியாங்க ஓடியாங்க, நீங்க வாங்க Pass.
சார் சார் என்னை காப்பாத்துங்க sir. Sir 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 sir
நாக்கத்தலுங்க pass. ஒன்னும் உன்னைய விட்டுற மாட்டேன் பாஸ். பாஸ் பாஸ் ஒழுங்கா நில்லுங்க, இல்ல ஃபேஸ்புக்கில் லைக் விழுகாது.
sir like விழுதோ இல்லையா, நான் கீழே விழுந்துருவேன்.
சரிங்க பாஸ், வாங்க pass.
Sorry sir. Sir sir காப்பாத்துங்க சார்.
வணக்கம்
நீ தெரியும், நீ ஃபோன்லாம் பேசுற, நான் ஏமாற மாட்டேன், நீ தெரியும்.
அவன் ஃபோன்லலாம் பேசல, யூடியூப் தெரியுமா?
ஆ தெரியும் சார்.
அதுல படத்துல விமர்சனம் பண்ணுவாங்கல்ல, அதுல விமர்சனம் பண்ணி இவனும் அடிக்ட் ஆயிட்டான்.
ஆமாம் சார். ஓ அப்படியா
எல்லாருக்கும் வணக்கம். Welcome to English talkies. இப்போ நம்ம பார்க்க போற படம் ஒரு மொக்க படம். அதாவது அந்த படத்துல ஹீரோயினுக்கு இவ்வளோ பெரிய தொப்பை, ஹீரோவோட மூஞ்சி சப்பை, படம் வழக்கம் போல குப்பை. இனிமேல் தேட்டர் வாசல்ல போய் நிப்ப.
ஒரு ஒரு ரூபாய்க்கு படம் எடுப்பாங்களாம், இவங்க எட்டுக்கட்டு ரூம்ல உக்காந்து விமர்சனன்ற பேர்ல அந்த படத்தையே கெடுப்பாங்களாம்.
பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த பட்டனை அமுக்குங்க. சும்மா அமுக்குங்கப்பா.
சார். யாரு சார் இவங்க? 10 ரூபா பிச்சை போட்டுமா சார்?
டேய், அவன் பிச்சைலாம் எடுக்கல, ஐடி கம்பெனில வேலை பார்க்கறான், மாசம் 1 லட்ச ரூபா சம்பளம் வாங்குறான்.
ஓ
அவன் ஃபேஸ்புக்கில் போட்டோவுக்கு லைக் போட்டு பிச்சைக்காரனாவே ஆயிட்டான்.
சார் இப்போ என்ன சார் பண்ணுறது?
நீ வேணா அவன் போட்டோவுக்கு நான் லைக் போட்டேன்னு மட்டும் சொல்லேன்.
சார் நான் உங்கள் ஃபோட்டோவுக்கு நான் லைக் போட்டேன்.
லைக் போட்டீங்களா? மகராசனா இருக்கணும்.
ஐயோ
செல்போனை அத்தியாவசியத்துக்கு யூஸ் பண்ணுவோம், அனாவசியமா யூஸ் பண்ண மாட்டோம்.
ஆமா,
ஒய்ஃபை தேவையில்லை, லைஃப் தான் தேவை.
செல்ஃபி எடுத்தா உங்க லைஃப்ல செல்ஃப் எடுக்காது. ஆமா,
செல்போனை யாரும் தேவையில்லாம யூஸ் பண்ணாதீங்க.
தேவையோட யூஸ் பண்ணுங்க.
நன்றி.
சார் நான் இனிமேல் ஃபோனை யூஸ் பண்ண மாட்டேன் சார்.
நான் உங்களை யாரையும் ஃபோன்லாம் யூஸ் பண்ண சொல்லலை, ஃபோனு உங்களை யூஸ் பண்ணாம மாத்திக்கோங்க.
சரி சார்.